ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க திராட்சை அறுவடை பார்க்கலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த வீடியோங்க இது. ஏன்னா இது அறுவடை பண்ணலாம் பண்ணலான்னு இன்றைக்கி தாங்க இதுக்கு அறுவடை பண்ணியிருக்கேன். கார்த்திகை தீபம் அன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கேங்க. அதாவது நம்மளுடைய தோட்டத்தில் விளைஞ்ச பழத்தை நாம் சாமிக்கு வச்சு படைக்கும் பொழுது அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. அதனால் இந்த மாதிரி பழங்கள் விளையும் போது நான் வந்து வச்சு படைக்கிறது என்னுடைய வழக்கங்க. AR kitchen family எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கொடியும் பார்த்தீங்கன்னா அதில் நான் ஏற்றி விட்டுட்டுருக்குறேங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ காய் பாருங்க, காய் பிடிச்சி உங்களுக்கு பூ எடுத்துருக்குதுங்க. அது சூப்பராக வந்து கொடியும் பூசணிக்காய் கொடியும் என்னாலேயும் ஏற முடியும் அப்படின்ட்டு இந்த திராட்சை கொடியோடே பயணிக்குதுங்க. ஒரு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேங்க ஒரு பூசணிக்காய் அறுவடையை. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொடி திராட்சை கொடி மேலே ஏறி இருக்குதுங்க. உங்களுக்கு முதல்ல வந்து கொடியை ஃபஸ்ட்டு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேங்க. அதாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா நானும் ஏறலைங்க, பையனும் அவரும் தாங்க ஏறி பறிச்சாங்க. நானே பார்த்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து நானும் வீடியோவில் தாங்க திராட்சை அறுவடையை பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து சீட்டு மேலே ஏற முடியாதுன்றதுனால அவங்க ரெண்டு பேரும் தாங்க ஏறுவாங்க. அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏற்றி விட்டுட்டு கேமராவை எடுத்துகிட்டு வந்துருங்க சாமி, நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை எடுத்ததுங்க. இந்த திராட்சை கொடி பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷமாக நான் வந்து பழம் பறிச்சுட்டு வரேங்க. இது வந்து நம்ம கட்டிங்ஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டோம்னா போதுங்க, நல்லா வந்து பூ எடுத்து நல்லா அரும்பெடுத்து நம்மளுக்கு காயாக மாறிடுதுங்க. இந்த திராட்சை கொடிக்கும் நோய் உழுதுங்க, இவ்வளோலாம் நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பூ, அதாவது மஞ்சள் கலரில் பூஞ்சா மாதிரி ஒரு நோவு வருங்க. அந்த சமயத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இலையெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறணுங்க. அந்த மாதிரி கட் பண்ணி விடும் போது உங்களுக்கு கொடி வந்து நோய் தாக்காத நம்மளால வந்து அதை காப்பாற்றிக்க முடியுங்க. மழை வந்துட்டே இருந்ததுனால பார்த்தீங்கன்னா பழம் பாருங்க அப்படியே உதிர்ந்து போகுது பாருங்க. அதனால தாங்க பறிச்சிருங்கன்னு சொல்லி நான் பையனை வந்து மேலே ஏற்றி விட்டேங்க. ஏன்னா பழம் அந்த மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உதிர்ந்து போகுதுங்க. நம்ம ஒரு வாரம் வச்சிருந்தோம்னா நல்லா குப்புன்னு பழுத்துருங்க. நான் வந்து என்ன நினைச்சேன், சரி கொடியிலே பழுக்க வச்சு கட் பண்ணிக்கலாம்னு தாங்க விட்டு வச்சிருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் தூரினே இருக்கிறதுனால பழம் வந்து ரொம்ப உதிருதுங்க. அதனால நான் பறிச்சிரு சாமின்னு சொல்லிட்டு அவரையும் பையனையும் அமுச்சு விட்டு பாருங்க. பிஞ்சும் பாருங்க நிறைய இருக்கு. ஏன்னா நான் வந்து அந்த சொன்னேன் இல்லைங்க, திராட்சைக்கு அந்த மஞ்சள் கலர்ல ஒரு நோய் தாக்குங்க அப்படின்னு, அந்த மாதிரி இலையெல்லாம் கட் பண்ணி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் தளைஞ்சு அது காய் எடுத்துருக்குதுங்க. நம்ம எப்பெல்லாம் ட்ரிம் பண்றோமோ அப்பெல்லாம் மறுபடியும் தளைஞ்சு பூ எடுக்குதுங்க. இந்த கொடியை பொறுத்த வரைக்கும் நல்ல ரகங்க. ஏன்னா எதுக்கு நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா சீசனே இல்லைங்க. கட் பண்ணி விட்டோம்னா போதுங்க, தலையெடுத்து பார்த்தீங்கன்னா அரும்பாடு தாங்க தலையுமே. அந்த மாதிரி ஒரு திராட்சை கொடிங்க எனக்கு அமைஞ்சது. ஆனால் உண்மையிலே எனக்கு இந்த கொடி அமைஞ்சதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. ஏன்னா பழம் நல்லா இனிப்பா இருக்குதுங்க. அந்த கருப்பான பழம்லாம் நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு ஜூஸியா இருக்குங்க. நம்ம ஆர்கானிக் முறையில நம்ம ஒரு கெமிக்கலே இல்லாத, ஒரு மருந்தே இல்லாத நம்ம திராட்சை பழமெல்லாம் வந்துங்க அவ்வளோ பெனிஃபிட்ஸுங்க உடம்புக்கு. அந்த திராட்சை கொட்டையா இருக்கட்டும், அப்புறம் அந்த பழமா இருக்கட்டும், அவ்வளோ ஒரு சத்துங்க அது. அதனால இது வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜூஸாக அடித்து சாப்பிடும் போது உங்களுக்கு கொட்டையெல்லாம் வடி போடாத அப்படியே நைஸாக அரைஞ்சிருங்க. அப்படியே குடிச்சோம்னா சூப்பராக இருக்குங்க.
இந்த சீட்டு மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் வெயிலுக்கு அனலுக்கு கொஞ்சம் கொத்துங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக தாங்க வைக்கிது. அதுவே இதுக்கு தொங்குற இடத்துல படிக்கட்டுக்கானா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய கொத்தாவே தொங்குதுங்க. இந்த மாதிரி இதுக்கு வந்து நல்லா ஒரு இடம் பண்ணி ஒரு பந்தல் போட்டு நம்ம இதை பராமரிச்சிருந்தோம்னா நல்லா பெரிய கொத்தாவே அறுவடை பண்ண முடியுங்க. நம்ம தரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டெருவு, தேங்காய் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா சூப்பராக இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க பழம். ஏன்னா இப்போ நான் வந்து இடம் இல்லாதனால சீட்டு மேலே விட்டுருக்குறேங்க. ஆனால் இடம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸுங்க. ஏன்னா இந்த திராட்சை கொடி வளர்த்துறவங்களும் இருப்பீங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக நல்லா பெரிய கொத்தாவே உங்களுக்கு வந்து வருங்க. இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்லா பழமும் நல்லா இனிப்பாக இருக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தும் நல்லா பெருசாக கிடைக்குங்க நம்மளுக்கு. இது எனக்கு இடம் இல்லாததுனால நான் வந்து இந்த மாதிரி சின்ன இடத்துல நான் வந்து இதை மெயின்டைன் பண்ணுறேங்க. இடம் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன டிப்ஸுங்க உதவுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய கொத்தாவும் அமையும், காயும் நிறைய பிடிக்குங்க. சீசன் அப்போ பார்த்தீங்கன்னா சீசன் அப்போ கட் பண்ணி விடும் போது ஏப்ரல் மேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கொத்தாக வருங்க. அந்த அளவுக்கு நல்லா பழங்க. இதுக்கு ஒரு வருஷத்துக்கு 3 சீசன் வருதுங்க. அது கரெக்டாக பார்த்து நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அழகாக நம்ம பழம் பறிச்சிடலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சீசனுக்கு நான் கட் பண்ணி விடுறது இல்லைங்க. எப்போல்லாம் இலைக்கு நோவு தாக்குதோ நான் அப்போல்லாம் கட் பண்ணி விட்ருவோங்க. ஏன்னா அந்த இலை நோவு தாக்குச்சுனாவே அந்த பழத்தினுடைய டேஸ்ட் இருக்காதுன்றதுனால நான் வந்து கட் பண்ணி விட்ருவோங்க. இது வந்து திராட்சை கொடி வந்து நிலத்துல வச்சு வளர்த்துறவங்களுக்கு நான் சொன்ன டிப்ஸுங்க. இதுலேயே பாருங்க நல்லா பெரிய கொத்தாவும் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த கொத்து கட் பண்ணி விட்டதுனால பாருங்க பூவுமே இதில் இருக்குது பாருங்க. கொடிங்கள்ல இன்னும் பூவும் இருக்குதுங்க, பிஞ்சும் இருக்குது, காயும் இருக்குது. பச்சை திராட்சை தாங்க எங்களால் கண்டுபிடிக்க முடியறதில்ல. ஏன்னா பச்சை திராட்சை பார்த்தீங்கன்னா பச்சாவே இருக்குதுங்க. அது காய் பறித்து பார்த்தோம்னா தாங்க அது பழமாவே ஆனது எங்களுக்கு தெரியுது. அந்த மாதிரி பழமாங்க நல்லா பெரிய கொத்துங்க இது. அந்த மாதிரி இது ஒவ்வொன்றும் பெருசாகவும் வைக்கிறதுங்க, ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக சின்னதாக வைக்கிறது பார்த்தீங்கன்னா பழம் கொஞ்சம் குருவி சாப்பிட்றதுங்க. அந்த மாதிரி சேதாரம் ஆகி நம்மளுக்கு கை கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 4 பழம். பரவாயில்ல விடுங்க, குருவி சாப்பிட்டு போட்டு நானும் இவ்வளோ நாளாக இது பறிக்காதே விட்டுருந்தேங்க. சரி இப்போதான் ரொம்ப பழுத்துருச்சுங்க, படிக்கட்டான தொங்குறதெல்லாம் ரொம்ப பழுத்துருச்சு. நீங்களும் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பார்த்துருப்பீங்க. அதனால தான் சரி இது பறிச்சிடலாம் சாமின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டேங்க இன்னைக்கு. ஏன்னா நிறைய பழம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சீட்டு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய உதிர்ந்து கிடக்குதுங்க. டைம் இல்லைங்க, அது ஏறி பார்த்து அதை பறிக்கிற அளவுக்கு டைம் இல்லாததுனால பாருங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சாடு அப்படியே விட்டுக்கிறாங்க பாருங்க. அது நம்ம கட் பண்ணி விட்டோம்னா போதுங்க, இது நல்லா தளைஞ்சு நல்லா பூ எடுத்து நல்லா காய வைக்கிறதுங்க. சீசனே இதுக்கு இந்த கொடிக்கு நான் இது வரைக்கும் பார்க்கலைங்க. ஆனால் இது உண்மையிலே எனக்கு வித்தியாசமாக தாங்க இருக்குது இந்த திராட்சை. காய் எனி டைம் கொடியில் இருந்துகிட்டே இருக்குதுங்க. நாங்கள் தான் வந்து அதை சரியாக கவனிக்கிறதில்ல, கண்டுக்கிறதில்ல அப்படி சொல்லிக்கலாங்க. ஏன்னா சீட்டு மேலே இருக்கிறதுனால என்னால் கவனிக்க முடியாது இல்லைங்க இது.
இதில் பத்தாத்துக்கு பூசணி கொடி வேறங்க. அதில் நான் எனக்கும் இடம் கொடு, நானும் மேலே ஏறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூசணி கொடி வேற அது மேலே ஏற்றி விட்டுட்டுங்க. அதுவும் போட்டி போட்டுன்னு ஏறுதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிஞ்சு வச்சிருக்குதுங்க. உங்களுக்கு காயாக உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு பறிக்கும் போது காட்டுறேங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கொத்து பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க கொத்து. இந்த மாதிரி நம்ம மருந்து இல்லாத நம்ம காயை பறிக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அது என்ன பரவாயில்லைங்க, இந்த முறை வந்து மாவு பூச்சி கள்ளி பூச்சிலாம் திராட்சை கொடிக்கு வந்து தாக்கலைங்க. இன்னும் அதெல்லாம் வந்து தாக்கினுச்சுன்னா வீணாக பழமே உதவி இருக்காதுங்க. அந்த அளவுக்கு கள்ளிப்பூச்சி வந்து திராட்சை கொத்தை முடிச்சு கட்டிட்டு இருக்குங்க, அப்படிதான் சொல்லணும். பரவாயில்லைங்க, இந்த முறை வந்து இலந்த காய்க்காக இருக்கட்டும் திராட்சைக்காக இருக்கட்டும் மாவு பூச்சி தொல்லை எனக்கு இந்த முறை இல்லைங்க. போன வருஷம்லாம் வந்துடுச்சுங்க, இந்த வருஷம் பரவாயில்லைங்க. கத்திரி செடியோட தான் நிற்கிது, மற்ற செடிக்கு எதுக்குமே தாக்கலை. கத்திரி செடிக்குமே பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ இலைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி அதை வந்து பார்த்து பார்த்து நான் கொண்டு வரதுனால அதை பரவாத தடுத்துட்டுங்க. இல்லைன்னா கண்டுக்காத விட்டுருந்தேன்னா இழந்த காயும் பார்த்துருக்க முடியாதுங்க, திராட்சையும் பார்த்துருக்க முடியாதுங்க. எல்லாமே வந்து மாவுப்பூச்சி வந்து அட்டாக் ஆகிட்டு இருக்குங்க. ஏன்னா போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா மாவுப்பூச்சி கொஞ்சம் அட்டாக் ஆயிடுச்சுங்க திராட்சைக்கு. இவ்வளோ பளிச்சுன்னா திராட்சை இல்லைங்க. இந்த முறை தான் இவ்வளோ பளிச்சுன்னு இவ்வளோ அழகாக நான் வந்து அறுவடை பண்ணுறேங்க. என்னுடைய திராட்சை தோட்டத்தையும் என்னுடைய திராட்சை அறுவடையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விதை வேணும்னா வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளலாங்க. வாட்ஸ்அப்பில் இப்போதைக்கு விதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் இருக்குதுங்க, வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. அதாவது ஒரு சில ஐட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. அதனால் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. திராட்சையில் பார்த்தீங்கன்னா சுகரை குறைக்கிறதும் இருக்குதுங்க. ஏன்னா எப்படின்னா அந்த கொட்டையில் இருக்கிற துவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுகரை குறைக்குங்க, பிபி குறைக்கும். இந்த லீஃபில் கூட அவ்வளோ ஒரு ஃபைபர் சத்து இருக்குதுங்க. அந்த மாதிரி திராட்சையிலுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. அதாவது நம்மளுடைய ஜீரண சக்தி நல்லா அதிகரிக்க உதவும். அதாவது குடலை சுத்தம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திராட்சையில் வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. பூசணிக்காய் பூ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கொடி பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வளருதுங்க, நல்லா பசுமையாக இருக்குதுங்க. பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. அதாவது இது சீட்டு மேலே இருக்கிறதுனால கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அனலே இருக்கிறது இல்லைங்க. நல்லா கூலிங்கே கிடைக்குங்க. நம்ம பார்க்கிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிங்க காருங்க நிறுத்தும் போது நம்மளுக்கு நல்லா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கூலிங்காக இருக்குதுங்க. வீடே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங்காக கிடைக்குதுங்க. சூப்பரான திராட்சைங்க இந்த முறை எனக்கு அமைஞ்சது. ஏன்னா இந்த திராட்சை பார்த்தீங்கன்னா தேடி தேடி அங்கங்கே இருக்கிறத பார்த்து பார்த்து பறிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. நானுமே கொஞ்சம் கட் பண்ணிட்டுங்க. கட் பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுத்ததுங்க. இதுக்கு டைம் நிறைய நேரமே ஆயிடுச்சுங்க. நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பாருங்கள், காய் பாருங்கள், பிஞ்சோட எப்படி இருக்குது பாருங்கள். பச்சை பூசணி தாங்க இதுவும். கொடி பார்த்தீங்கன்னா 3 கொடி ஏறுதுங்க. அப்படியே லைனாக பிஞ்சு வச்சுட்டு போகுது பாருங்க.
தீட்டு அனலுக்கு பார்த்தீங்கன்னா பிஞ்சு அப்படியே கருகிடுச்சிங்க ஒரு பிஞ்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கீழேருந்தே நல்லா கட் பண்ணிக்கலாங்க. சூப்பராக தொங்குது பாருங்க. ஆனால் இது ஒரு தோரணம் மாதிரி இருந்துச்சுங்க எனக்கு. மாடிக்கு இறங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தோரணத்தை இப்படி வளைச்சி கட்டின மாதிரி அழகாக இருந்ததுங்க. நான் மாடிக்கு ஏறும் போதெல்லாம் இதை ரசிச்சுட்டே தாங்க ஏறுவேன். அது நம்ம மாடி ஏறுறோன்ற கஷ்டமே இருக்காதுங்க. இதுக்கு வேண்டியே நான் ஏறுவேங்க. அந்த அழகுக்கு ரசிக்கிறதுக்கே ஏறுவேங்க நான். அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி இயற்கையை ரசிக்கிறதுனா அவ்வளோ பிடிக்குங்க. செடிங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பசுமையாக பார்க்கறதுக்கும் காய்ங்க தொங்குறத பார்க்கறதும் அவ்வளோ ஒரு சந்தோஷங்க எனக்கு. சூப்பராக தொங்குது பாருங்க மேலே. இந்த திராட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடி அப்படியே தன்னாலே ரீப்ளேஸ் ஆன மாதிரி இதை தன்னாலே அதை சரி பண்ணிக்குதுங்க. அதாவது அந்த நோவை வந்து தானே சரி பண்ணிக்குதுங்க. இதுக்கு நாங்கள் ஒன்றுமே பண்ணுறது இல்லைங்க இந்த கொடிக்கு. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆயிடுங்க, கொடியே காஞ்சிருங்க. அப்போ சரி இது அவ்வளோதான் போகுது, காஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மறுபடியும் அது அழகாக துளுத்து மறுபடியும் ஏறிடுங்க கொடி. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க அதை பார்க்கவும் அதை ரசிக்கவும். பாருங்க எவ்வளோ பெரிய கொத்து பாருங்க. இடம் இருந்தால் இந்த மாதிரி தொங்குங்க. எல்லா வீடியோவுக்கும் நல்லா ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா பெரிய கொத்துங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப திராட்சை பழம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. புளிப்பும் இனிப்புமா அதாவது புளிப்பும் இனிப்புமா இருக்கிற பழங்கள் அத்தனையும் எனக்கு பிடிக்குங்க. ஏன்னா எனக்கு அந்த புளிப்புனுடைய டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த புளிப்பு லைட்டாக இருக்கணும், பழமும் நல்லா இனிப்பாக இருக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கிற பழங்கள் அத்தனையும் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நான் வச்சிருக்கிற பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செரியாக இருக்கட்டும், குங்குமாட்டாக இருக்கட்டும், கீழ ஆரஞ்சாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புளிப்பு உண்டான பழங்க தாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இதெல்லாம். கொழிஞ்சி பழமும் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க எனக்கு. அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச பழங்க. அதனால தான் அதையுமே வளர்த்துறேன். அந்த மாதிரி புளிப்பு லைட்டாக இனிப்பு இருக்கிற மாதிரி இருக்கிற பழங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பாருங்க இலையாடே கட் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. காய் இன்னும் இருக்குதுங்க. நான் மொத்தம் எல்லா காயும் ஒரே மட்டும் அறுவடை பண்ணலைங்க. காய் ஒன்றுமே இருக்குது திராட்சை கொடியில். நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த கொத்துங்க மட்டும்தாங்க பறிச்சிருக்கேன் இன்னைக்கு. நல்லா கொஞ்சம் வெயில் காயட்டுன்னு சொல்லி விட்டுட்டு இருக்கிறேங்க. வெயில் காயும் போது நல்லா அந்த கொடி கடியில் இருக்கிற இலையெல்லாம் நல்லா பெருக்கி தள்ளிட்டு இருக்கிற இலைங்கெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா மறுபடியும் நம்மளுக்கு வந்து தழைஞ்சு மறுபடியும் நம்மளுக்கு காய் வைக்குங்க.
தேங்காய் புண்ணாக்கு நான் ஏன் திராட்சை கொத்துக்கு போடணும்னு சொன்னேன்னா, தேங்காய் புண்ணாக்கு கொடுக்கும்போது அந்த திராட்சை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக கிடைக்குதுங்க. அதாவது மினு மினு மினுமினு இருக்குதுங்க அந்த திராட்சை. அதுக்கு வேண்டி உங்களுக்கு அந்த டிப்ஸ் சொன்னேங்க நான். ஏன்னா நான் வந்து ஒரு டைம் கொடுத்து பார்த்தேங்க அந்த தேங்காய் புண்ணாக்கை. அப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா சைனிங்காக கிடைச்சிதுங்க. இந்த முறை நான் கொடுக்கறதுக்குள்ளே பழம் பழுத்துருச்சுங்க. அதனால நான் விட்டுட்டேங்க. அடுத்த டைம் உங்களுக்கு நான் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்க. அப்போ கொடுத்த பின்னாடி உங்களுக்கு திராட்சை கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்றது நீங்கள் வீடியோவிலே பார்ப்பீங்க. ஏன்னா அது தேங்காய் புண்ணாக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க அந்த திராட்சை கொத்துக்கு மட்டும் நான் சொல்கிறதுங்க. ஏன்னா நான் கொடுத்து பார்த்துருக்கேன். அதை வந்து அதாவது கண் முன்னாடியே பார்த்தேன்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் கண் முன்னாடியே ரிசல்ட் பார்த்தேங்க. நல்லா சைனிங்காக அழகா பல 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 பலன்னு இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா போயிடுச்சுங்க. இந்த முறை நான் வந்து கொடுக்க லேட் பண்ணிட்டேங்க. அதாவது மழை வந்துட்டே இருந்ததுனால நான் கொடுக்கலிங்க. ஆனால் கொடுத்துருந்தா அந்த பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக நல்லா மினு மினு மினுமின்னு இருந்திருக்குங்க. உண்மையிலே தேங்காய் புண்ணாக்கு கொடுத்தோம்னா அதுக்கு ரிசல்ட் நல்லா காட்டுதுங்க கொடிக்கு. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இப்போ உங்களுக்கு காய் வரல அப்படின்ற பட்சத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்கலாங்க. தேங்காய் புண்ணாக்கு கொடுக்கலாம், களைக்கொட்டை புண்ணாக்கு கொடுக்கலாம். கொஞ்சம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கை மட்டும் கை ஒரு அரை கை அளவுக்காக நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் கலந்து கொடுங்க. ஏன்னா பூச்சி வராது தடுக்குங்க அது. அதனால் வேப்ப புண்ணாக்கும் கொஞ்சம் கலந்துக்குங்க. அதாவது களைக்கொட்டை புண்ணாக்கு கொடுக்கும்போது வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கலாங்க. தேங்காய்க்கு தேவையில்லைங்க. தேங்காய்க்கு ஒன்றும் அது பண்ணலைங்க, நான் பார்த்துட்டேன். தேங்காய்க்கு எந்த பூச்சும் வரலைங்க. களைக்கொட்டைக்கு மட்டும் அந்த புண்ணாக்கு மட்டும் கொஞ்சம் பூச்சி வருதுங்க. அதுக்கு வேண்டி கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கினீங்கன்னா உங்களுக்கு அதுவுமே வந்து வராதுங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். சூப்பரான திராட்சை பாருங்க. 2 தட்டில் அறுவடை பண்ணி உங்களுக்கு மொத்தமாக காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தாங்க நான் எடுத்தேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுனால கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தாங்க எடுத்தேன். சூப்பரான நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ அளவுக்கு நம்மளுக்கு வந்து அறுவடை கொடுத்துருக்குதுங்க. சூப்பரான திராட்சைங்க. மொதல் அறுவடை 3 கிலோ அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. இன்னும் காய் இருக்குதுங்க கொடியில். இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் கொடுங்க. லைக் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கார்டன் டூர் வருதுங்க. நான் எப்படி கார்டனை வந்து மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஒரு கார்டன் டூர் கொடுக்குறேங்க, பாருங்கள். விதை நட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா முளைப்பு வந்துருச்சுங்க. அதனால் அதையும் உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வீடியோவில் காட்டுறேங்க, பாருங்கள். ஏன்னா இப்போ எல்லாம் சூப்பராக முளைச்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொடி ஐட்டங்களும் இப்போ கொடியை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதையுமே உங்களுக்கு காட்டுறேங்க. அடுத்த வீடியோ வெள்ளிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.